captain vijayakanth அவர்களுக்கு nadigarsangam சார்பில் நேற்றைய தினம் நடந்த நினைவேந்தல் கூட்டத்தில் பல நடிகர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதில் பேசிய பல முன்னணி நடிகர்களும் vijayakanth அவர்கள் குறித்து பல விஷயங்களை பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் கமலஹாசன் அவர்கள் captain vijayakanth அவர்கள் பற்றி பலருக்கும் அறிந்திராத நிறைய தகவல்களை சொல்லியும் இருந்தார். அதாவது கமலஹாசன் அவர்கள் மேடையில் பேச ஆரம்பித்த பொழுது vijayakanth அவர்கள் பல அரசியல் தலைவர்களுக்கு வந்தது போலவே ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் பல அவமானங்களை தாண்டியும் விமர்சனங்களை தாண்டியும் தான் vijayakanth அவர்கள் இந்த அளவுக்கு வளர்ந்தாரு அப்படின்ற மாதிரியும், அதே போல கடைநிலை நடிகர்களுக்கெல்லாம் vijayakanth ஒரு கடவுளாக இருந்திருக்காரு அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் vijayakanth எனக்கு பிடித்தது காரணமே அவருடைய நியாயமான கோபம் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசிய கமலஹாசன் அவர்கள் vijayakanth கடந்த இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இன்ஜினியரிங் படிப்புக்கு வந்துட்டு பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று மாணவர்களோட செய்தி வந்து ஒரு நாளிதழில் வெளியாச்சு. உடனே உடனடியாக அந்த நாளிதழை தொடர்பு கொண்டு அந்த மூன்று மாணவர்களுடைய படிப்பு செலவை நானே ஏத்துக்கிறேன், அரசாங்கம் கிட்ட போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி vijayakanth அவர்கள் சொல்லியிருந்தாரு அப்படின்னு கமலஹாசன் அவர்கள் மேடையில் இந்த ஒரு நிகழ்வை ஷேர் பண்ணியிருக்காரு. இதை கேட்டதுமே நிறைய பேருக்கு ஒரு நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. மட்டுமில்லாம இப்போ மிகப்பெரிய இடத்துல அந்த பசங்க எல்லாருமே இருந்தாலும் இதை கண்டிப்பா மறந்துருக்க மாட்டாங்க அப்படின்னும், இப்படி பலருக்கும் vijayakanth அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில உதவி இருக்காரு அப்படின்ற மாதிரியும் கமலஹாசன் அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து பேசிய ஜெயம் ரவி அவர்கள், அதாவது vijayakanth அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கண்டிப்பா பாட புத்தகத்துல ஒரு லெசனா வரணும். அதாவது அரசியல் தலைவர், நடிகர் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனாக இருந்தா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு vijayakanth அவர்கள் தான். அவருடைய வாழ்க்கை வரலாறு ஒரு பாடமா இருந்தா கண்டிப்பா எல்லா மாணவர்களும் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வருவாங்க அப்படின்ற மாதிரியும் ஜெயம் ரவி அவர்களும் பேசியிருக்காரு. இதுதான் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.